வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் வீடியோ அப்லோட் பண்ணல, இன்றைக்கி தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கி கெஸிங் பாருங்கள், ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதை பாருங்கள், அஞ்சு ஆறு ஏழு ஆறு ஏழு ஒம்பது ஆறு ஜீரோ ஒம்பது நாலு ஒம்பது ஜீரோ. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ஒம்பது நாலு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது நாலு அஞ்சு ஒம்பது ஜீரோ அஞ்சு ஆறு நாலு அஞ்சு ஆறு ஜீரோ ஏழு ஒம்பது நாலு ஏழு ஆறு ஜீரோ. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது நாலு அஞ்சு ஆறு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு நாலு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு ரெண்டு எட்டு ஏழு ஒன்று எட்டு ஒன்று ஆறு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ஒன்று ஆறு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று ஆறு ஏழு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டு ஒன்று ஆறு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒம்பது நாலு ஒம்பது ஒன்று ஒம்பது ரெண்டு ஆறு நாலு ஆறு ஒன்று ஆறு ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று ஆறு ஒன்று. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது எட்டு ஒன்று ஒம்பது எட்டு ரெண்டு ஒம்பது நாலு ஒன்று ஒம்பது நாலு ரெண்டு ஆறு எட்டு ஒன்று ஆறு நாலு ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ஒன்று ஆறு நாலு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு ஒம்பது ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஆறு ஆறு ஒன்று ஒன்று ஒம்பது ஒம்பது அப்படின்னு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக போட்டாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.